இன்று பில்லமங்கலம் புரவி எடுப்பை முன்னிட்டு நெய்வாசல்லிருந்து புரவிகள் புறப்படும். அதுக்காக தயார் நிலையில் இருக்கிற குதிரைகளை தான் பார்த்துட்ருக்கோம். இது பூரா பில்லமங்கலத்துக்கு வர்றதுக்கு தயாராக இருக்குது. பாருங்க. குமாரண்ணே, ம், நீ வர்றியன்ற சொன்னியா? தயாராக புறப்பட இருக்கு. அப்புறம் பிள்ளமங்கலத்துக்கு போயிடும். பிள்ளமங்கலம் குதிரை பந்திலேருந்து திருப்பி அப்புறம் மறுநாள் வரும் எல்லாம்.
இல்லை போ, அது இப்போ ஆளாளுக்கு கட்டிடுறோம்.
இதில் தான் புறப்படும்.
இருந்தாலும் தெரியாத ஆளுகளுக்கு சொல்லி கொடுங்க. அந்த காலத்தில் நீங்கள் தான் கட்டி.
மதலை பொம்மைகள் தயாராக இருக்குது பாருங்கள். அதிலே மாடு இதெல்லாம் வந்து ப்ரைவேட்டாக வந்து காசு கொடுத்து அப்புறம் இங்கேருந்து தூக்கிட்டு போவாங்க. பாருங்க. ஓகே, மிக்க மகிழ்ச்சி. இனி இதோட தொடர்ச்சி சாயங்காலம் போடுறேன் கிளம்பையில்.